தெருவுல சாரதா வேகமா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி அவங்களோட புருஷன் தேங்காலாம் இருக்கிற வண்டிய தள்ளிக்கிட்டு சாரதா பின்னாடியே வந்தாரு.
ஏம்மா சாரதா
அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது சாரதா நடந்து போய்க்கிட்டே, உங்க குரல் நல்லாவே கேக்குது, என்னான்னு சொல்லுங்க.
இப்படி வேகமா நடக்கறத விட்டுட்டு கொஞ்சம் என்கிட்ட வாயேன்.
என்னவோ நடந்துகிட்டே சொல்லுங்களேன்.
நீ இப்படி குங்கும சிமிழ் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கா போய் அவங்களுக்கு பொட்டு வைக்கிறது, பின்னாடியே நான் அவங்களுக்கு தேங்காவ கொடுக்கறது, இதெல்லாம் அவசியமா? கொஞ்சம் சொல்லு சாரதா.
அவசியம்தாங்க.
எப்படி சாரதா?
எப்படி எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இதுக்கு பதில் சொல்றத விட நான் உங்களுக்கு செஞ்சே காட்டுறேன், கண்ணார அதை நீங்களே பாருங்க.
என்ன காமிக்க போறியோ என்னவோ. போன எலெக்ஷன்ல ஆளுங்கட்சி சார்புல நிக்க வச்ச, எனக்கு புடிக்கலனாலும் இந்த பொண்ணு பொடுசுகளோடலாம் சேர்ந்து மிருகங்கள குளிக்க வச்ச, இப்ப ஏதோ காட்டுறேங்கிற. என்னவோ சாரதா, இதெல்லாம் எனக்கு ஒன்னும் புரியல.
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, எல்லாம் உங்களுக்கு தானா புரியும்.
முதல்ல ஓட்டு கேக்க போகும்போது நீ சொன்னதெல்லாம் செஞ்சேனே, மறுபடியும் இப்ப என்ன செய்யணும்? முதல்ல செஞ்சது பத்தலையா?
முதல்ல நம்ம பண்ணது ஓட்டு கேக்கறதுக்குங்க. இப்ப நாம பண்ண போறது நாளைக்கு வரப்போற ரிசல்ட்டுக்காக. ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஜெயிக்கணும்னு மனசார வேண்டி நம்ம குடுக்கற தேங்காவை உடைச்சா போதும், நமக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பா நீங்க தாங்க ஜெயிப்பீங்க.
என்னவோ சாரதா, உன் நம்பிக்கை உன்ன காப்பாத்தட்டும்.
காப்பாத்துங்க. ஒவ்வொரு தடவையும் வீடு வீடா ஏறி இறங்குறது, இன்னைக்கு போறது கூட அவங்களுக்காக இல்லங்க, நமக்காக. நம்ம தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்காக போறோம்.
நீ பொட்டு வைக்கிறதுக்கும் நான் தேங்காய் குடுக்கறதுக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல.
எல்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. நீங்க ஜெயிக்கிறது உறுதி. வாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கா போய் எல்லாருக்கும் பொட்டு வைப்போம். நீங்க தேங்காய் கொடுங்க. நீங்க ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த தேங்காவை அவங்க உடைக்கட்டும் அப்படின்னு சாரதா சாவித்ரி வீட்ல வந்து நின்னாங்க. பிரசாத் கூட சாவித்ரி வீட்டுக்கு வந்ததும் வண்டிய நிறுத்திட்டாரு. சாவித்ரி அக்கா, சாவித்ரி அக்கா, வீட்ல இருக்கியா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டாங்க. வீட்ல இருந்த சாவித்ரி வெளியில வந்து பார்த்தாங்க. என்ன சாரதா, உன் புருஷனை கூட்டிட்டு இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது சாரதா எதுவுமே பேசாம பொட்டு வச்சாங்க. பிரசாத் ஒரு தேங்காவை கவர்ல போட்டு கொடுத்தாரு. சாவித்ரி அக்கா, இந்த தேங்காவை கொண்டு போய் பூஜை அறையில வச்சு என் புருஷன் நாளைக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு தேங்காவை உடைச்சு வேண்டிக்கோக்கா. என்னக்கா நீங்க சொல்றது? கொஞ்சம் முன்னாடிதான் உங்க மருமக Anamika வந்து ஆயிரம் ரூபாய்க்கு புடவை ஜாக்கெட்டு பிட்ட வச்சு என் புருஷன் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு போச்சுக்கா. பின்னாடியே நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சாரதாவும் பிரசாதும் ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க. நீ என்னவோ முப்பது ரூபா தேங்காவ கையில கொடுத்துட்டு உன் புருஷன் ஜெயிக்கணும்னு கேட்க சொல்றிய, இது ரெண்டுல எது நியாயம் நீயே சொல்லு.
அப்படின்னு சாவித்ரி கேட்டதும் சாரதா எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடியே பிரசாதும் போனாரு. தேங்காய் வண்டிய தள்ளிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. மாமியார் சாரதா தன்னோட புருஷன் பிரசாதோட சேர்ந்து பொட்டு வச்சு தேங்காவை கொடுத்துட்டு இருக்கும்போது பக்கத்து தெருவுல மருமக Anamika தன்னோட புருஷன் ரமேஷ் தலையில நிறைய புடவை இருக்கிற மூட்டைய வச்சு அதுல இருந்து சீலையை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு, இப்ப நடந்த எலெக்ஷன்ல என் புருஷன் தான் ஜெயிக்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க அக்கா, அதுக்காக எங்க தரப்புல நாங்க கொடுக்கற சின்ன காணிக்கை இது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருந்தா. இந்த பக்கம் சாரதா தேங்காய்களை கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த பக்கம் மருமக Anamika புடவைகளை கொடுத்துட்டு வந்தா. கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. மாமியார் மருமக அப்பா புள்ள சுஜாதா வீட்டுக்கிட்ட வந்தாங்க. தன்னோட வீட்டுக்கு வந்த மாமியார் மருமக சாரதா Anamika அப்பா புள்ள பிரசாத் ரமேஷ பார்த்தாங்க. அவங்க கொண்டு வந்த விஷயங்களையும் பார்த்தாங்க. என்னது இது, எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏமா சுஜாதா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட? நீங்க எது சொல்றதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு சொல்லுங்க சுஜாதா சித்தி அப்படின்னு Anamika சொன்னதும் சுஜாதா டென்ஷன் ஆனாங்க. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே, ஐயையோ, ஒரு பக்கம் இந்த சாரதாவோட தொல்லை, இன்னொரு பக்கம் மருமகளோட அன்பு தொல்லை. சாரதா அண்ணிக்கிட்ட அண்ணனுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொன்னா Anamika கோச்சுப்பாளே, அதுக்கப்புறம் கதை டார் ஆயிடும். அதுவே Anamika கிட்ட போய் மாப்பிள்ளைக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொன்னா சாரதா அக்கா என்னை வைக்க மாட்டா, நேரா வந்து என் கழுத்தை புடிப்பா. இப்பதான் என் சமயோஜித புத்திய யூஸ் பண்ணணும், அப்பதான் ரெண்டு பேருக்கும் பலியாகாம இருப்பேன், உயிரை காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா கொஞ்சம் சத்தமா, சொல்லுடி சுஜாதா, யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்டா பதில் சொல்லாம அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கியே. சொல்லுங்க சித்தி, ஓட்டு யாருக்கு போட்டீங்க? அது தெய்வ ரகசியம். ஆமா, ரெண்டு பேரும் வந்த விஷயம் என்னன்னு சொல்லலையே அப்படின்னு சுஜாதா கேட்டதும் மாமியார் சாரதா தேங்காவை எடுத்து சுஜாதா கிட்ட கொடுத்தாங்க. இந்த தேங்காவை கொண்டு போய் கடவுள் சன்னிதானத்துல வெய்யி, உங்க அண்ணன் பிரசாத் தான் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கம்மா. அதே வாயால என் புருஷன் தான் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கோ சித்தி, இந்த பட்டு புடவையோட உனக்கு இன்னொரு பட்டு புடவைய சேர்த்து தரேன் அப்படின்னு சொன்னா. சாரதா சும்மா இருப்பாங்களா? அவங்க இன்னொரு விஷயத்த சொன்னாங்க. Anamika அதுக்கு பதில் சொன்னா. இப்படி ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு சுஜாதாக்கு மாறி மாறி வரம் கொடுத்தாங்க. அன்னைக்கு மாமியாருக்கும் மருமகளுக்கும் நாள் ஓடிடுச்சு. அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. ரமேஷ் யோசிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்த Anamika அவன்கிட்ட, என்னங்க என்ன ஆச்சு, எதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நாளைக்கு வாக்கு எண்றாங்கல்ல Anamika, எங்க அப்பா ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க, மாமா ஜெயிச்சாருன்னா அத்தையும் ஜெயிச்சிருவாங்க, அப்புறம் என்ன கிண்டல் பண்ணுவாங்கல்ல.
Anamika, அம்மா பெரிய மனுஷி, உனக்கு மாமியார் ஏதாவது சொன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு அடி அடிச்சா வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி போட்டி போட்டுட்டு இருக்க கூடாது Anamika.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika மௌனமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாரதா வீட்ல பெட்ல பிரசாத் உட்கார்ந்திருந்தாரு. என்னங்க, நாளைக்கு நடக்க போற வாக்கு எண்ணிக்கைய பார்த்து டென்ஷனா இருக்கா? படபடப்பா இருக்கா மாதிரி இருக்கே.
எனக்கு என்ன படபடப்புமா, புள்ள ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
அதுக்கு நான் எப்படிங்க ஒத்துப்பேன்? என் புள்ள ஜெயிச்சான்னா மருமகளும் ஜெயிச்ச மாதிரி இல்ல? அப்புறம் அவளுக்கு அகங்காரம் இன்னும் பெருகி போயிடும். இப்ப ஒரே ஊரு, வேற வேற வீடாச்சு. அதுக்கப்புறம் வேற வேற ஊரே ஆயிடும்.
அத பத்தி எனக்கு தெரியாதுமா. பையன் சின்ன பையன், அவனுக்கு இந்த காலத்துல உள்ள சூதுவாது எல்லாமே தெரியும். பையன் ஜெயிச்சான்னா இந்த ஊருக்கே நல்லது நடக்கும்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவும் பேசாம போய் படுத்துட்டாங்க. மறுநாள் எலெக்ஷன் ரிசல்ட் டே. மாமியார் சாரதா கவுண்டிங் ஹால் கிட்ட தேங்காய் இருக்கிற தள்ளுவண்டி எடுத்துட்டு வந்தாங்க. மருமக Anamika ஒரு கூட நிறைய வாழைப்பழத்தை எடுத்துட்டு வந்தா. எல்லாருக்கும் கேக்கணும்னு போல்ல ஒரு மைக் கட்டியிருந்தாங்க. அந்த இடத்துல மாமியார் மருமக அப்பா புள்ள வந்தாங்க.
முதல் ரவுண்டு எண்ணிக்கை முடிந்துவிட்டது. ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரசாத் லீடிங்ல இருக்காரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சந்தோஷப்பட்டு கை தட்டினாங்க. நீங்க ஜெயிப்பீங்கன்னு சொன்னேன்ல, பாத்தீங்களா, நீங்க தான் முன்னிலையில இருக்கீங்க அப்படின்னு மருமகளை பார்த்து சொன்னாங்க. Anamika பார்த்துட்டு சும்மா நின்னுட்டு இருந்தா. உங்க மேல ஊறப்பட்ட கண்ணு இருக்குங்க, எல்லா கண்ணும் போகணும் அப்படின்னு தன்னோட புருஷன் பிரசாத்துக்கு திருஷ்டி சுத்தி போட்டாங்க. மருமக Anamika அத கோபமா பார்த்தா.
இரண்டாம் கட்ட எண்ணிக்கை முடிந்தது. ரூரல் பார்ட்டி ரமேஷ் முன்னிலையில் இருக்கிறார்.
அப்படின்னு சொன்னதும் இந்த தடவை Anamika சந்தோஷப்பட்டா. அவ கொண்டு வந்த வாழைப்பழங்களை எல்லாருக்குமே கொடுத்தா. அத பார்த்து சாரதாக்கு சிடுசிடுன்னு இருந்தது.
மூன்றாவது கட்ட எண்ணிக்கை ரமேஷை விட பிரசாத் முன்னிலையில் இருக்கிறார்.
அப்படின்னு சொன்னதும் இந்த தடவை சாரதா அவங்க கொண்டு வந்த தேங்காய கீழே போட்டு உடைச்சாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் அடிச்சுக்கிட்டு அவங்க அவங்க புருஷன் ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. கடவுளே, யாராவது இருக்கீங்களா? எலெக்ஷன்ல என் புள்ள ஜெயிச்சான்னா என் மருமகளுக்கு மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சாரதா வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika தும்மினா. அத பார்த்து மாமியார் சாரதா சிரிச்சாங்க. எப்படியாச்சும் என் புருஷனை ஜெயிக்க வச்சுடு கடவுளே, என் புருஷன் ஜெயிச்சாருன்னா எங்க அத்தை அவங்க தலையே தருவாங்க அப்படின்னு சொல்லி Anamika வேண்டிக்கிட்டா. கொஞ்ச நேரம் போனதும் ரிசல்ட்ட அனௌன்ஸ் பண்ணாங்க.
பிரசாத் அவர்கள், ரமேஷ் அவர்கள் இருவரும் வெற்றியடைந்து விட்டார்கள்.
அப்படின்னு அந்த மைக் அனௌன்ஸ்மெண்ட்ல சொன்னாங்க. அப்போ போல் கிட்ட நின்னுக்கிட்டு இருந்த மாமியார் மருமகளுக்கு தேர்தல்ல அப்பாவும் புள்ளையும் வேற வேற இடத்துல நின்னு இருக்காங்கங்கிற விஷயம் புரிஞ்சுது. என்ன மருமகளே இது, இந்த சின்ன விஷயத்த எப்படி மறந்தோம்? எனக்கு கூட அதான் அத்த புரியவே இல்ல. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டாங்க. எனக்கு அதுதான்மா வேணும்.
ஆமா இல்ல அத்த, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு Anamika கொண்டு வந்த வாழைப்பழங்களை எல்லாருக்கும் கொடுத்தா. தன்னோட கணவர்கள் ஜெயிச்சத பார்த்து சந்தோஷமா எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டு எதிர்ல இருந்த கொடியில Anamika துணிய காய போட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ ராதிகா ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தா. என்னடி ராதிகா இது, திடீர்னு நீ ரெண்டு குடத்தை எடுத்துட்டு வந்திருக்க? தண்ணிக்காகவா? ஆமாண்டி, தண்ணிக்காக தான். ஒரு மணி நேரமா பாத்துட்டு இருக்க, தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கியே. இவ்ளோ தண்ணிய கொண்டு போய் நீ என்னதான் பண்ற? ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா நீ, என் கஷ்டம் உனக்கு தெரியுதா? இப்படி புரியாம பேசிக்கிட்டு இருக்கியே, சொல்லுடி. நீ சொன்னாதானே எனக்கு புரியும். நீ சொல்லாம எனக்கு எப்படிடி தெரியும்? இருக்கிறது நீயும் உன் புருஷனும், உன் மாமாவும் அத்தையும் எப்படியோ பெரியவர்கிட்ட இருக்காங்க. இங்க இருந்து தண்ணிய கொண்டு போய் அதிக விலைக்கு எங்கேயாவது விக்கிறியா என்ன? ஜோக்கு போதும், நிறுத்துறியா? இப்ப நாம எங்க இருக்கோம்னு உனக்கு ஏதாவது புரியுதா? எங்க வீட்டு வாசல்ல தான். நான் துணியோட இருக்கேன், நீ குடத்தோட நிக்கிற. அடடடடா, ஏண்டி இப்படி படுத்துற? இப்ப நாம எந்த காலத்துல இருக்கோம்? என்ன காலம்? வெயில் காலத்துல இருக்கோம் இல்லையா? இந்த வெயில்ல எத்தனை தடவை கழுவுனாலும் மூஞ்சி கருப்பாவே இருக்கு, வேர்த்து தள்ளுது, கண்ணு கூட எரியுது அப்படின்னு ராதிகா ஏதோ சொல்ல வரும்போது Anamika நடுவுலயே அவள பேச விடாம பேசினா. மூஞ்சி கருப்பாகுதுன்னு சொல்லி, கண்கள் எரியுதுன்னு சொல்லி, உடம்பு வேர்க்குதுன்னு சொல்லி, இப்படி மூணு வேளைக்கு குளிச்சுக்கிட்டே இருக்கியா? ஆமாண்டி. இந்த சன்ஸ்கிரீன் லோஷனை வாங்கிக்கலாம்ல, அதை எடுத்து தடவுனேனா உனக்கு வந்த பிரச்சனையில பாதியாவது தீரும். எவ்ளோ தடவை தடவுனாலும் அதுவும் தீந்து போயிடுதுடி. அதுக்கு நீ என்ன பண்ணணும்? ஏதாவது பியூட்டி பார்லருக்கு போய் உன் பிரச்சனைய சொல்லணும். அவங்க உன் பிரச்சனைய சரி பண்ண போறாங்க. பியூட்டி பார்லரா? ஐயையோ, அவ்ளோ பணம் என்கிட்ட சுத்தமா இல்லவே இல்ல. என் புருஷன் கலெக்டர் கிடையாது, வெறும் கிளர்க் வேலை செய்யறாரு. அந்த சம்பளத்தை கொண்டு போய் பியூட்டி பார்லர்ல கொடுத்தா அப்புறம் நாங்க எங்க வாழறது? பொறக்குற குழந்தைங்களுக்கு சேமிக்கவும் முடியாது. இந்த அழகுல ஒரு லட்ச ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்கோம், அதை எப்படி மாசம் மாசம் கட்டுறது? அதுக்காக எங்க கிணத்து தண்ணி எல்லாத்தையும் ஒரேடியா தீர்த்திரலான்னு முடிவு பண்ணிருக்கியா? அதெல்லாம் இல்லடி, நீ சொன்ன மாதிரியே ஏதாவது பியூட்டி பார்லர்ல குறைஞ்ச விலைக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா அதை பண்ணிக்கிறேன். மேக்கப் இருந்தா கூட நான் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனா ராதிகா. Anamika வீட்டுக்குள்ள வந்தா. வீட்ல இருந்த சாரதா கோபமா அனாமிகாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika மாமியாரோட பார்வைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தலை குனிஞ்சு நின்னா. அந்த ராதிகா கிட்ட மணிக்கணக்கா அப்படி என்னத்தடி பேசுற? வேற ஒண்ணும் இல்ல அத்த, குடத்து மேல குடம்னு நிறைய தண்ணிய எடுத்துட்டு போயிட்டே இருக்கா. அதான் ஏன்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
எடுத்துட்டு போற தண்ணில குளிக்க போறா, இல்ல அத விக்க போறா. அதுவும் இல்லன்னா வீட்ல ஸ்விம்மிங் பூல கட்டி நீச்சல் அடிக்க போறா. இதெல்லாம் நமக்கு எதுக்குங்கறேன். ஆ? தப்பு பண்ணிட்டேன் அத்த. இனிமே ராதிகா கிட்ட தண்ணிய பத்தி கேட்கவே மாட்டேன். வீட்ல உனக்கு வேலை கம்மியா இருக்கறதால தானே இப்படி வெட்டி கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. வெளி வேலை வீட்டு வேலைய செஞ்சா அப்ப தெரியும் உனக்கு. சாப்பாடு வடிக்கிறது, ரெண்டு தட்டை கழுவுறது, வீட்டை கூட்டுறது, நான் வீட்ல இல்லனா டிவி சீரியல பாக்கறது, இதுதானே நீ பாக்குற பெரும் வேலை. ஆமாங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவுக்கு இன்னும் அதிகமான கோவம் வந்தது. உன்ன அப்படின்னு அடிக்கிறதுக்காக கைய ஓங்குனாங்க. சரியா அப்பதான் பசங்க ஹரிஷும் பவ்யாவும் அவங்க கிட்ட ஓடி வந்தாங்க. பாட்டி அப்படின்னு சொன்னதும் ஓங்குன கைய சாரதா கீழே இறக்கிட்டாங்க. பாட்டி, வெளியில விளையாடி களைச்சு போயிட்டோம், குளிக்க ஊத்தி சாப்பாடு போடுங்களேன். எனக்கு பஜார்ல கொஞ்சம் வேலை இருக்குதுடிமா பொண்ணே. உங்க அம்மா உங்களுக்கு குளிக்க ஊத்தி சாப்பாடு போடுவா, அங்க போறீங்களா? அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு நீங்க தான் சாப்பாடு கொடுக்கணும், குளிக்க ஊத்தணும். அட அது இல்லடாமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். எனக்காவது நீங்க தான் குளிக்க ஊத்தணும், சாப்பாடு நீங்க தான் ஊட்டணும், அது மட்டும் இல்ல கதை கூட சொல்லணும் அப்படின்னு பவ்யா அடம் புடிச்சா. அத பார்த்து Anamika மௌனமா நின்னுட்டு இருந்தா. இங்க இருந்து நம்ம எஸ்கேப் ஆறது நல்லது. பசங்களா, உங்க அம்மா போறா பாரு, நீங்களும் போங்க, போய் குளிங்க அப்படின்னு சாரதா எவ்ளோ சொன்னாலும் ஹரிஷும் பவ்யாவும் கேட்கவே இல்ல. வேற வழி இல்லாம குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு தோட்டத்துல குளிக்க ஊத்த வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி பெட்ரூமுக்கு ரமேஷ் வந்தான். ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு சோகமா வெளிய பாத்துக்கிட்டு இருந்த Anamika வை பார்த்து,
Anamika, என்னாச்சு, ஏன் சோகமா இருக்க?
இல்ல அத்தையும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோங்க, அதனாலதான். ஒண்ணும் இல்லையே.
நீ பேச்ச குழப்பறதுலயே தெரியுது அம்மா ஏதோ சொல்லிருக்காங்க.
மருமகள்கள் வீட்ல எவ்ளோ வேலை செஞ்சாலும் இந்த மாமியார்களோட கண்களுக்கு அவங்க ஏதோ சோம்பேறியா படுத்து தூங்குறது, போனு பாக்கறது, டிவி பாக்கறது, இது மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. சமைக்கிறது, துவைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, பெருக்கிறது, தொடைக்கிறது, இது எதுவுமே அவங்க கண்களுக்கு தெரியாது.
இந்த தலைவலி தினமும் இருக்கிறது தானே அனு.
வெளியில போய் வேலை செஞ்சு பணம் சம்பாரின்னு அத்தை என்கிட்ட ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அத நான் உங்ககிட்டயும் சொல்லிருக்கேன்லங்க.
ஆமா Anamika, என்ன பண்ணலான்னு இருக்க?
நான் அப்பப்ப பியூட்டி பார்லருக்கு போய் சில விஷயங்களை கத்துக்கிட்டேன். அதை வச்சு ஒரு பார்லர் வைக்கலாங்க.
பியூட்டி பார்லருக்கெல்லாம் அம்மா பணம் தர மாட்டாங்க.
மரத்தடியில முடி வெட்டுறாங்க, மரத்தடியில பியூட்டி பார்லர் வைக்க கூடாதா? ஏற்கனவே இது வெயில் காலம், இதுக்கு கருத்து போகாம இருக்கறதுக்கு மேக்கப்லாம் போடுறேன் நானு.
நல்ல யோசனை தான் Anamika, நல்லா பண்ணு. சரி, நான் போய் படுத்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அப்ப போய் படுத்து தூங்கிட்டான். Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. மறுநாள் காலையில பக்கத்துல ரோட்ல பக்கத்து பக்கத்துல ரெண்டு மரம் இருந்தத மாமனாரும் மருமகளும் பாத்துட்டு இருந்தாங்க.
எப்படி இருக்கு மாமா?
உனக்கு வந்த ஐடியா, தேர்ந்தெடுத்த இடம், விஷயத்த சொல்ற விதம் எல்லாமே நல்லா இருக்கு மருமகளே. என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்மா உனக்கு.
அப்படின்னு மாமனார் சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. Thank you மாமா.
ஆனா மருமகளே, எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்கு.
யோசிக்காம என்கிட்ட கேளுங்க மாமா.
இந்த வெயில்ல இப்படி ரோட்டு மேல பியூட்டி பார்லர் வச்சா வியாபாரம் நடக்கும்னு நீ நினைக்கிறியா? எனக்கு ஏதோ இந்த வியாபாரம் நடக்குமா இல்லையாங்கிற சந்தேகம் வருது மருமகளே.
கண்டிப்பா வெற்றி அடைவேன் மாமா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நான் தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட தெளிவா முன்னாடியே சொன்னேனே.
ஆ ஆ, எல்லாம் இருக்கு, எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குமா. வெயில் காலத்துல நம்ம எல்லாருக்கும் முகம் கருத்து போகும், கண்ணுக்கு கீழ கருவளையங்கள் ஏற்பட்டு அசிங்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம கை கால்கள்ல கூட சூடு ஏறி நல்லா இருக்காது. இப்படி சொல்லிக்கிட்டே போனா நீ சொன்ன லிஸ்ட விட தாண்டி போய்க்கிட்டே இருக்கு.
ஆமா மாமா, குறைஞ்ச விலைக்கு நம்ம சொன்ன எல்லாத்தையும் அவங்களுக்கு செஞ்சோம்னா நல்லா இருக்கும்ல. நிறைய பேர் வருவாங்க மாமா.
அது சரி மருமகளே, இந்த வெயில்ல நீ பியூட்டி பார்லர் தான் வைப்பேன்றத உறுதியா சொல்லிட்டு இருக்கிற. என்ன நீ உன் அப்பா மாதிரி பாத்துக்கறம்மா. அதனாலேயே கண்டிப்பா உனக்கு நீ கேட்ட பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி அவ ஏற்கனவே எழுதி வச்சிருந்த லிஸ்ட பிரசாத் கிட்ட கொடுத்தா. பிரசாத் அத பார்த்து,
சரிம்மா மருமகளே, சாயந்தரத்துக்குள்ள பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன். நீ ஜாக்கிரதையா வீட்டுக்கு போயிடு. உன் மாமியாரோட உதவியையும் வாங்கிக்கோ இதுக்கு.
சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டான். பிரசாத் கூட அவரோட வேலைய பார்க்க கிளம்பிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி அப்படி போச்சு. மறுநாள் காலையில எல்லாரும் சேர்ந்து அந்த மரத்தடிக்கு வந்தாங்க. பியூட்டி பார்லர் ரெடியா காத்துக்கிட்டு இருந்தது. பியூட்டி பார்லர் செட்டப் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. ஒரு போர்டு வச்சாங்க. Summer special offer, facial, threading, pedicure, hair wash, manicure இதெல்லாம் குறைந்த விலையில கிடைக்கும்னு சொல்லி. சாரதா பூஜை பண்ணி தேங்காயெல்லாம் உடைச்சாங்க. இங்க பாருமா, மாமியார் மருமக போரு, சண்டை சச்சரவு இது எல்லாம் எல்லார் வீட்லயும் இருக்க மாதிரி நம்ம வீட்லயும் இருக்கு. அது வேற. நம்ம ஏதோ இருக்கிறத வச்சு ஒரு வியாபாரம் பண்றோம். அதுல நீ நல்லா வரணும். அதுல நம்மளோட பிரச்சனைய காட்ட வேண்டாம். நிறைய பணம் சம்பாரிமா. சரிங்க அத்தை, முதல்ல நீங்களே போனி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா நாற்காலியில உட்கார்ந்தாங்க. இப்ப உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அத்தை. என்ன பார்த்ததுமே உன்னோட மாமனார் மயங்கி விழுந்துரணும்
ஓஹோ, இன்னையில இருந்து ராத்திரி மட்டும் இல்லாம பகல்லையும் மயங்கி விழணுமா?
அப்படின்னு பிரசாத் கெக்கபெக்கன்னு சிரிச்சாரு. சாரதா ஒன்னும் சொல்லாம அமைதியா இருந்தாங்க. Anamika சாரதாவுக்கு சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டா. அதுக்கப்புறம் சாரதா கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டா. Anamika சந்தோஷப்பட்டா. அங்க இருந்து எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க.
Anamika மரத்தடியில பியூட்டி பார்லர் போட்டத பார்த்து ராதிகா சந்தோஷமா பயங்கர வேகமா அவளோட பியூட்டி பார்லருக்கு வந்தா. வேகமா வந்து சேர்ல உட்கார்ந்தா. அப்போ Anamika தன்னோட சிநேகிதி ராதிகா கிட்ட சொன்னா, ராதிகா, சந்தோஷமா வந்து நல்லாதான் உட்கார்ந்திருக்க, பணத்தை மறந்துடாதம்மா. நான் சொல்றத செய் Anamika, கண்டிப்பா அதுக்கான பணம் குடுக்கலன்னா கேளு. நான் உன்னை நம்ப மாட்டேன். வேணும்னா பாரு, என்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி ராதிகா கையில வச்சிருந்த பணத்தை Anamika கிட்ட காட்டுனா. அப்போ Anamika ராதிகா கேட்ட மாதிரியெல்லாம் ஃபேஷியல், த்ரெட்டிங், பெடிக்யூர், மேனிக்யூர் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தா. எல்லாத்தையும் மரத்தடியில வச்சிருந்த பியூட்டி பார்லர்ல தான் செஞ்சா. இப்படி Anamika பணத்தையும் சம்பாரிச்சுக்கிட்டு வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கிட்டு ஒரு மருமகளாவும் இருந்தா. வீட்ல வேலை வெட்டி இல்லாம வெறுப்பா உட்கார்ந்திருக்க நிறைய பேருக்கு Anamikaவோட இந்த பியூட்டி பார்லர் ஐடியா ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். யாருக்கு என்ன செய்யணும்னு விருப்பம் இருக்கோ அத கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களோட விருப்பம் போல தைரியத்தை வரவழைச்சு செஞ்சு பாருங்க. யாருக்கு தெரியும் எந்த ஐடியா எப்படி ட்ரெண்ட் ஆகுதுன்னு. உங்களோட யோசனை வெற்றி அடையறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.